இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
39 இல்ல, 100 பேர் 150 இருந்தா கூட ஒன்றும் கிடையாது.
இதுக்காக 39 எம்பி போய் ஜெயிச்சுட்டு போய் என்ன பண்றீங்க? போய் கேன்டீன்ல சாப்பிட்றதுக்கா?
நம்ம கேட்டுன்னு தான் இருக்கோம், இருந்தாலும் அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க சொல்றத ஃபாலோ பண்ணாதான் நமக்கு நிதி கொடுப்பேங்கிறாங்க.
மக்களை திசை திருப்பறதுக்காக செய்கிற ஒரு விஷயம் தான் தவிர சென்ட்ரல்லேருந்து நமக்கு வர வேண்டிய அத்தனை வரிகளும் அவங்க திருப்பி கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
அவர் இத்தனை நாள் இருந்தாரு, அவர் என்ன பண்ணாரு?
ஆளுங்கட்சி எதிர்க்கணுன்ற அந்த அடிப்படையில் அரசியல் பண்ணுறது சரியானதில்லை. மக்களுக்கு உண்மையான பணியாற்றணும்னு சொன்னாக்கா இவரும் சேர்ந்து கேட்கணும். ஒரு எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்துக்கு இன்னும் எடப்பாடி அவர் வரல.
இத்தனை பேர் எம்பிக்களை வச்சு நீங்க இதுல வந்து பாராளுமன்றத்தில் போராட வேண்டியது தானே.
அடிச்சாதான் அம்மி நகரும், சும்மாலாம் நகராது. அடிக்க அடிக்க தான் எல்லாரும் வரும். போய் கேளுங்க, மண்டிட்டு கேளுங்க, போய் கேளுங்க, சத்தம் போடுங்க, பண்ணுங்க. பாராளுமன்றம் நடக்க விடாம பண்ணுங்க. பொங்கலுக்கு 1000 ரூபா கொடுத்து வக்கீல்ல வக்கீல்ல வக்கீல்னு ஊர் முழுக்க பேசுறாங்க. இது நியாயம் தானே? ஏற்கனவே ஒரு பீரியட்ல 5000 கூட 5000 கூட சொன்னீங்க. இப்போ 500 ரூபா தரத்துக்கு வக்கு இருக்குதா?
சமீபத்தில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒன்றிய அரசிடம், அதாவது மத்திய அரசிடமிருந்து நிதி வாங்க திறனற்ற அரசாக இன்றைய திமுக அரசு இருப்பதாகவும், நிதியை இந்த அரசு போராடிதான் வாங்க வேண்டும் என்றும், நிதி தரவில்லை என்பது கடந்த காலங்களில் அதிமுக ஆட்சியிலும் நடந்ததாகவும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். திறனற்ற அரசாக திமுக அரசு இருக்கிறதா என்பதை மக்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம். ஐயா, தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் மத்திய அரசிடமிருந்து நிதி வரவில்லை என்று ஆளுங்கட்சி சொல்வது திறனற்றது, போராடி வாங்க வேண்டியதான நிதி, அந்த திறன் இந்த ஆட்சிக்கு இல்லையான்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க தமிழக மக்களா? கேமரா பார்த்து.
நியாயம் தான் அவர் கேட்கறது, நியாயம் சொல்றது நியாயம் தான்.
ஆளுங்கட்சி எதிர்க்கணுன்ற அந்த அடிப்படையில் அரசியல் பண்ணுறது சரியானதில்லை. மக்களுக்கு உண்மையான பணியாற்றணும்னு சொன்னாக்கா இவரும் சேர்ந்து கேட்கணும். ரெண்டாவது, அவங்க தவறாங்கன்னு சொல்லும்போது மக்கள் மத்தியில் போய் சுட்டி காட்டி பேசணும். அந்தக்கான தகுதியும் அது ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு ஒரு அரசியல் ஒரு எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்துக்கு இன்னும் எடப்பாடி அவர் வரல. ஏன் வரலன்னா எதிர்பாராதபடி சசிகலா மூலமாக வந்து வருவார்.
கவர்மெண்ட் நம்ம என்ன நினைச்சோம்னா அங்க சேஞ்ச் ஆகும், சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறம் நம்மளோட காங்கிரஸ் கவர்மெண்ட் வரும், வந்தாக்க நம்ம கேட்கறதெல்லாம் அவங்க பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைச்சோம்.
நினைச்சேன்.
இப்பவும் வந்து 39 எம்பி இருக்கிறதுனால தான் அவங்களால பில்ஸ் அவ்வளோ ஈஸியாக பாஸ் பண்ண முடியல.
ஓ,
ஏன்னா அவங்களுக்கு அந்த மெஜாரிட்டி கிடைக்கல. ஏன்னா நம்ம கிட்ட தான் அந்த 39 எம்பியும் இருந்தாக்கா அவங்க ஈஸியாக பாஸ் பண்ணிட்டு போயிருப்பாங்க. அதுவும் ஒரு அட்வான்டேஜ் தானே நமக்கு.
39 இல்ல, 100 பேர் 150 இருந்தா கூட ஒன்றும் கிடையாது.
39 எம்பி எதுக்காக வச்சிருக்கிறீங்க?
மக்களுடைய குரலை ஒழிப்பதற்காக.
ஆமா, ஏன் ஒழிக்கல?
இல்ல, தொடர்ந்து நாங்க பேசிட்டு இருக்கோம், நிதி கொடுக்க மாட்டாங்கன்றாரு முதலமைச்சர்.
இது நியாயமா? எதுக்காக 39 எம்பி போய் ஜெயிச்சுட்டு போய் என்ன பண்றீங்க? போய் கேன்டீன்ல சாப்பிட்றதுக்கா?
நம்ம கேட்டுன்னு தான் இருக்கோம், இருந்தாலும் அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க சொல்றத ஃபாலோ பண்ணாதான் நமக்கு நிதி கொடுப்பேங்கிறாங்க.
ஆமா, ஃபாலோ பண்ண வேண்டியதுதானே.
ஃபாலோ பண்ணாக்க நமக்குன்னு சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதை எப்படி அவங்க அவங்க சொல்றபடி ஃபாலோ பண்ண முடியும்? இப்போ எஜுகேஷன் இதை எடுத்துட்டீங்கனாக்க அவங்க என்ன சொல்றாங்கனாக்கா அந்த அவங்க சொல்ற சிஸ்டம் New education பாலிசியை ஃபாலோ பண்ணணுங்கிறாங்க.
New education policy.
நம்மளோட பாலிசியே நல்லா இருக்கும்போது நம்ம எதுக்கு அவங்களோட இதை ஃபாலோ பண்ணணும்?
ம்
ஏன்னா நம்ம பாலிசி நல்லா இருக்கிறதுனால தான் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து எவ்வளவோ பேர் எவ்வளவோ இடத்துல நல்ல பெரிய இடத்துல இருக்காங்க. இங்கே படித்தவங்க தானே இருக்காங்க. அவங்க படித்தா அங்கேருந்து இருக்கிறவங்க யாருமே அவ்வளோ பெரிய இடத்துல இல்லை.
ம்
நீங்கள் யூஎஸ்ல இருக்கிற எல்லாரையும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாரும் தமிழ்நாட்டிலேருந்து வந்தவங்க தான். அவங்க என்ன நம்ம எஜுகேஷன் சிஸ்டத்தை படிச்சுட்டு தான் போயிருக்காங்க.
ம்
அப்போ நம்ம சிஸ்டம் நல்லா இருக்கும்போது எதுக்கு நல்லா இல்லாத அவங்க சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணணும்? இதே மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கனாக்கா அவங்க சொல்கிறத தான் ஃபாலோ பண்ணாதான் பைசா கொடுப்பேனாக்கா அதுக்கு நமக்கு முடியாது.
பேசிக்கலாக நீங்கள் சொல்கிறதா அவங்க தான் அதை பண்ணியிருக்கணும். அவங்களே பண்ணலையே. அவங்க பண்ணாமல் புதுசாக வரவங்களை எதுக்குறாங்க? அவங்களுக்கு வந்து உட்காந்து இவன் ஒரு ஆளான்னு அப்படி ஒன்று கேட்குறாங்க. அப்படி இருக்கப்ப என்ன சொல்ல முடியும்?
அவர் இத்தனை நாள் இருந்தாரு, அவர் என்ன பண்ணாரு? சரி, அவர் 5 வருஷம் பண்ணார்ல, அவர் எல்லாத்துக்கும் அவங்களுக்கு வந்து ஜால்ரா தான் போட்டுட்டு இருந்தாரு. ஆனா அதுக்கு கொடுத்தாங்களா அவங்க பைசா?
கிடையாது.
அதேதான்.
அவங்க தவறும் போது நீங்கள் ஏன் தவறுறீங்க?
ம்
உங்களுக்கு தெம்பில் திராணியில் பாரதிய ஜனதாவோட நீங்கள் கூட்டு வைக்கிறீங்க. உங்களுக்குள்ள ஒரு சரியான ஒரு பொறுப்பாக ஒரு இல்லை, இன்னும் ஊசாட்டம் உங்ககிட்ட இருக்குது. அவர் வந்து அரசியல் 5 வருஷம் அவர் பண்ணியிருந்தாலும் இன்னும் பக்குவம் இல்லாமல் தான் இருக்கார்.
ம்
இதுவரையிலையும் எம்ஜிஆர் இருந்த காலகட்டத்திலையும் ஜெயலலிதா இருந்த காலகட்டத்திலையும் டெபாசிட் இழந்த வரலாறு கிடையாது.
ம்
இவர் டெபாசிட் இழக்கிற விஷயம் தான் பண்ணியிருக்காரு.
இப்ப நமக்கு வந்து ஒன்றிய அரசு வந்து நிதி கொடுக்கறது இல்ல அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம் ப்ரோ.
அதை பத்தி எப்படி நினைக்கிறீங்க?
சார், அண்ணாமலை ஐயா ஐபிஎஸ் வந்து நிதி கொடுக்குறேன்னு தானே சொல்லின்னு கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்கான்னு தானே சொல்லின்னு இருக்காரு.
ஆ
பிஜேபியும் கொடுக்கலன்றாங்க, அவர் கொடுத்துருக்குறேன்னு சொல்கிறாங்க.
கேட்டு வாங்க வேண்டியதானே. நாங்கள் அதை செய்யறோம் இதை செய்யறோம் சொல்றீங்களா, வாய்களே சொல்றீங்களா, செய்ய வேண்டியதானே.
இல்ல, கடந்த 4 ஆண்டு ஆட்சியில இருந்த எடப்பாடி அவர்கள் எவ்வளவு நிதி வாங்கியிருக்காருன்னு நினைக்கிறீங்க?
எப்போ புரியல.
4 ஆண்டு முன்னாடி எடப்பாடி அவர்கள் ஆட்சி நடத்தினார் இல்லையா? அப்ப
அப்ப இந்த பிரச்சனை வரலையே, ஜாஸ்தி வரலையே, இப்பதானே வருது. நிதி கொடுக்கல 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 கொடுக்கலன்னு இவங்க தான் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க சொல்லி பெரும்பாலும் இவங்க தான் சொல்றாங்க, டிஎம்கே தான் சொல்லுது.
ம்
ஏடிஎம்கே பிரிவில் ஜாஸ்தி வரலையே அது.
இல்லை, இது ஆக்சுவலாக வந்து மக்களை திசை திருப்பறதுக்காக செய்கிற ஒரு விஷயம்தான் தவிர வந்து அதாவது வந்து சென்ட்ரல்லேருந்து நமக்கு வர வேண்டிய அத்தனை வரிகளும் அவங்க திருப்பி கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
ம்
அது வந்து அந்தந்த கால அவதியில் அவங்க எப்படி ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்களோ அது மாதிரி வந்துன்னு தான் இருக்கு.
அந்த காலாண்டுக்கு உட்பட.
ஆமாம் ஆமாம், அந்த காலாண்டுக்கு உட்பட அது வர வேண்டியது வந்துன்னு தான் இருக்கு. இவங்க சும்மா ஏதோ ஒரு இது சொல்றதுக்காக, சாக்கு சொல்றதுக்காக தான் அது சொல்லிட்டு இருக்காங்களே தவிர அதுல எந்த ஒரு உண்மையும் கிடையாது.
பொங்கலுக்கு 1000 ரூபா கொடுத்து வக்கீல்ல வக்கீல்ல வக்கீல்னு ஊர் நோக்க பேசுறாங்க. இது நியாயம் தானே?
சரிதான் சரிதான்.
ஏற்கனவே ஒரு பீரியட்ல 5000 கூட 5000 கூட சொன்னீங்க. இப்போ 500 ரூபா தரத்துக்கு வக்கு இருக்குதா நம்மளுக்கு?
அம்மா நிதி கொடுத்துருந்தா ஒரு 500 ரூபாய்னா கொடுத்துருப்பாரு இந்த பொங்கலுக்கு.
அவங்க வந்து தமிழ்நாட்டை வந்து ஒரு ஒதுக்கி வச்சிடுறாங்க. அதே எலெக்ஷன் வரும்போது மட்டும் எல்லாரும் வந்துருவாங்க இங்க, நான் தமிழுக்கு இது பண்றேன் அது பண்றேன்ட்டு, அவ்வளவுதான்.
திசை திருப்புறதுன்னு ஒரு வார்த்தை இப்ப நீங்க சொன்னீங்க கவனமா.
ஆம், ஆமா.
திசை திருப்புறதுன்றது எதற்காக?
அதாவது வந்து ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்றாங்க, மத்திய அரசுன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதாவது வந்து தனி ஒரு இது அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறாங்களே தவிர, இது வந்து எல்லா அதாவது வந்து மாநில அரசுகளோட கூட்டுவை தான் மத்திய அரசு.
மத்திய அரசு.
மத்திய அரசுங்கிறது வந்து திமுக நோக்கத்துல மத்திய அரசு கிடையவே கிடையாது. அவங்க ஒன்றிய அரசு, அதாவது ஒரு தனி ஒரு அரசு அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறாங்க. இவங்க தனி அரசுன்னு தான் நினைக்கிறாங்க. அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். இது ஆக்சுவலா இது அவளை வந்து ஒரு குற்றம் சொல்றதுக்காகவோ அவ சரியா நம்ம மாநிலத்துக்கு சரியான நியாயம் செய்யப்படல அப்படின்ற மாதிரி அதை ஏதோ எடுத்து சொல்றதுக்காக ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி மத்திய அரசு மேல பழி போடுறாங்க. அதுதான் எனக்கு
எதுக்கு நம்ம மத்திய அரசுன்னு சொல்லணும்? இப்ப அவங்க எல்லா இடத்துக்கும் பேரை மாத்தி வச்சிருக்காங்க. ஏதாவது வாயில நுழையுதா? நம்மளால ஏதாவது ஒரு பேர் சொல்ல முடியுதா சொல்லுங்க?
ஜெயலலிதா வந்து ஆட்சியில் இருக்கும்போது பாரதிய ஜனதா கூட்டி வைக்கும்போது அவங்கள வந்து அவங்க இது பண்ண வச்சாங்க. வாஜ்பாய்க்கு ஆதரவு கடிதம் கொடுக்கிற விஷயத்துல அழற வச்சாங்க. 11 மாசத்துல கவர்மெண்ட்டே கலைச்சிட்டாங்க.
ஆட்சியை கவித்தாங்க. ஆமா
அதனால அந்த ஒரு ஆளுமை அவங்க கிட்ட இருந்தது.
இருந்து.
இந்த ஆளுமை வந்து எடப்பாடி கிட்ட கிடையாது.
சரிங்க.
அடுத்து வந்து இன்னைக்கு உண்மையாலுமே மக்கள் சார்ந்த விஷயத்துல இவருக்கும் பொறுப்பு இருக்கு.
ம்
வெறுமனே இவர் பண்றது வந்து இது வந்து ஒரு ஒரு பொறுப்பற்ற தன்மை. இந்த பொறுப்பற்ற தன்மையில இவர் ஒரு எதிர்கட்சிக்கு தகுதி கூட இல்லாமல் இருந்துட்டு இருக்காரு. ஒரு தகுதியே இல்லாமல் ஒரு சட்டமன்றத்தை எப்படி பேசணும்னு விஷயம் இல்லாமல் இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் வந்து எதுவும் பேச தர அவர் இல்லை, எதுக்கும் தகுதி இல்லை, பக்குவம் இல்லை அப்படின்னு பேசினாங்க. உண்மையாலுமே தகுதி பக்குவம் தான் 40க்கு 40 வந்தாங்க. கள்ளக்குறிச்சி பிரச்சனை வந்துச்சு, அப்போ கூட எம்பி அவங்க ஜெயிச்சாங்க. சீமா பயங்கர அதிரடியாக பேசினா பண்ணாரு, ஒரு சீட்டு ஜெயிக்க முடியல. அவர் என்ன பண்ணாருன்னா மற்றவங்களும் ரொம்ப மேன்மையாக நடத்துகிற மாதிரி சொல்லி எல்லாருக்கும் சீட்டு கொடுத்தாரு. அவங்கெல்லாம் வீடு வாசல்லாம் விற்று அவங்க பொருளாதாரத்தையும் இழந்தாங்க. அப்புறம் வேற மாதிரி போயிட்டாரு. ஆனால் அவர் மட்டும் சொகுசான வாழ்க்கை வாழ்றாரு. 1 லட்ச ரூபா வாடகை கொடுக்குறாரு, 5 கார் வச்சிருக்காரு.
சரிங்க
தேவையில்லாமல் பெரியாரை பற்றி பேசுகிற விஷயங்கள்லாம் பண்ணுறாரு. அதனால இவங்கெல்லாம் இது இல்லாமல் இருக்கு. இப்போது நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, நீங்கள் நாளைக்கு ஆட்சி பிடிக்கிறீங்களோ பிடிக்கலையோ அது அப்பாற்பட்ட விஷயம். ஒரு எதிர்கட்சி தகுதிக்கு வாங்க, அதில் விஜயகாந்த் எவ்வளோ பரவாயில்ல, அதை தான் நான் சொல்ல வரேன்.
சரிங்க. இவ்வளவு நிதி கொடுக்கலாம், நம்ம போராடி வாங்க முடியுமா?
நம்ம ஜல்லிக்கட்டு மாதிரி இவங்க இறங்கி கவர்மெண்ட்டே இறங்கி போராடினா தான் நமக்கு பணம் வரும்.
இதெல்லாம் பொய்யுங்க. அடிச்சாதான் அம்மி நகரும், சும்மாவெல்லாம் நகராது. அடிக்க அடிக்க தான் எல்லாரும் வரும். போய் கேளுங்க, மண்டிக்கிட்டு கேளுங்க, போய் கேளுங்க, சத்தம் போடுங்க, பண்ணுங்க.
அப்படி
பாராளுமன்றம் நடக்க விடாம பண்ணுங்க.
பண்ணலாம்ல ப்ரோ. இப்போ தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டு வந்துச்சு, ஜல்லிக்கட்டு பேன் பண்ணாங்க, போராடினோம், கிடச்சிச்சு.
ஆமா.
இப்போ அட்டைப்பட்டியும் போராடி தானே இதுவும் ஆச்சு ஃபுல்லாக. இப்போ ஏர்போர்ட்டு ப்ரோ எல்லாமே போராடி தானே இந்த மாதிரி ஆகுது. போராடினா எல்லாம் கிடைக்க தான்.
இதை பாக்குற தமிழக மக்கள் என்ன நினைப்பாங்க அந்த மாதிரி அரசு பண்றதை பார்த்துட்டு?
அது ஒரு காமெடி தான், வேற ஒண்ணுமே கிடையாது. எல்லாமே வந்து அரசியல் நோக்கத்துல செய்யறது தான் தவிர வேற ஒண்ணுமே கிடையாது.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.